24 பேட்ச் ரிசல்ட்டின் அடிப்படையில பிள்ளைகள் 23வது இடத்துல கண்டி மாவட்டம் இருக்கு. அப்ப உங்களுக்கு தெரியும், கண்டியை விட ஆகவும் பின்தங்கிய எந்த ஒரு கல்வி வசதியும் இல்லாத மாவட்டங்கள்ல கூட பிள்ளைகள் ரிசல்ட் வந்திருக்குது. ஸ்ரீலங்கால தமிழ் மீடியம் கிளாஸஸ் இருக்கிற பிள்ளைகள் டாப் லெவல்ல பிள்ளைகள் வடக்கு, அது ஜஃப்னா. ரெண்டாவது பிள்ளைகள் கிழக்கு, அதுல கல்முனை, வேண்டிய அளவு தமிழ் மீடியம் கிளாஸஸ் இருக்குது. மூன்றாவது பிள்ளைகள் கண்டியில இருக்குது. அப்படி இருந்தும் ஏன் அப்ப கண்டி மாவட்டம் கல்வியில ரிசல்ட்டின் அடிப்படையில படு பாதாளத்துல இருக்கிறது காரணம் என்ன? மண்டே டு ஃப்ரைடே பிள்ளைகள் கட்டாயம் ஸ்கூல் போறீங்க, ஸ்கூல் போகணும், அங்க படிக்கிறீங்க. சாட்டர்டே சண்டே பிள்ளைகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு கிளாஸ், டிரெக்ட் கிளாஸுக்கு நீங்க போறீங்க. அப்ப 7 நாளும் கிளாஸ், 7 நாளும் படிப்பு இருக்குது. வீட்டுக்கு போன பிள்ளைகள் ஈவினிங் 6 மணில இருந்து சில பேர் விடிய விடிய கிளாஸ், போன்ல ஜூம் கிளாஸ். இந்த வீழ்ச்சியில இருந்து நாங்க மீழ்ச்சி பெறணும்னா என்ன செய்யறது? படிப்பு ஒரு நோய் அல்ல பிள்ளைகள். படிப்ப பிள்ளைகள் இன்ட்ரெஸ்டா ஆசையோட படிக்க பழகுங்க. நிறைய பேர் என்னமா செய்யறாங்க, ஒரு பாடத்துக்கு 5-6 பேருக்கு கிளாஸ் போறாங்க, பேத்து ஆக்களுக்கு ரிசல்ட் இல்ல. கட்டாயம் பிள்ளைகள் ஒரு 5.5 மணித்தியாலம் 6 மணித்தியாலம் தூங்குங்க. நேரடி வகுப்புல படிப்பிக்கிற நேரம் நீ எடுக்கிற அளவும் ஆன்லைன்ல படிக்கிற நேரம் எடுக்கிற அளவும் வெரி டிஃபரண்ட் பிள்ளைகள். முதலாவது பிள்ளைகள் உங்களுக்கு செல்ஃப் ஸ்டடி இல்ல, ஆனா எந்த டைமும் கிளாஸ் இருக்குது. அப்ப உங்களுக்கு செல்ஃப் ஸ்டடி செய்யறதுக்கு, திருப்பி இதை போய்த்து பாக்குறதுக்கு, படிச்சு தந்தது விளங்குதா, இதை வச்சு உங்களுக்கு சிந்திக்கிறதுக்கு, இந்த கேள்வி மாறி வந்தா எப்படி செய்யறேன்னு சொல்லி சிந்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு நேரமும் இல்ல, தேவையும் இல்லை. இப்ப 4-5 டீச்சர்ட்ட படிச்சு மெடிக்கல் ஃபேக்கல்டி விட்டு பிள்ளைகள் யூனிவர்சிட்டிக்கு பிள்ளைகள் போவதில்லை. அப்ப அந்த செலவழிச்ச சல்லி ஏன் பிள்ளைகள்? ரெண்டாவது பிள்ளைகள் போன் எடிக்ஷன். போனுக்கு முழு பிள்ளைகளுமே அடிமையாகியாச்சு. ஒரு ஆன்லைன் கிளாஸ்ல நாங்க ஜாயின் பண்ணா அந்த சார் 4 குரூப்ல ஜாயின் பண்ணுவார். அப்ப சும்மா யோசிக்கிற பிள்ளைகள், ஒரு பாடத்துல அந்த நிலைமைண்டா எல்லா பாடத்துக்கும் ஜாயின் பண்ற நேரம் பிள்ளைகள் ஒரு 10-15 குரூப்ல ஒரு பிள்ளை இருக்கும். அப்ப அந்த 10-15 குரூப்லயும் பிள்ளைகள் படிக்கிறவனும் இருப்பான், படிக்காதவனும் இருப்பான். அதே மாதிரி ஒவ்வொரு கூத்துள்ள பிள்ளைகளும் இருக்கும். அடுத்தது பிள்ளைகள் சிலபஸ் எது, பாஸ் பேப்பர் எது, எதுவுமே தெரியாது. விடிய விடிய பிள்ளைகள் ஆன்லைன் கிளாஸ்னு சொல்லி அந்த பேர்ல பிள்ளைகள் முழு பெரும் போன் பாவிக்கிறாங்க. அதுல பிள்ளைகள் ஒரு குரூப் என்ன செய்யுது, போனை பயன்படுத்தி பொம்பளை பிள்ளைகளோட ஆம்பளை பிள்ளைகளோட செக் பண்ற விடிய விடிய. ரெண்டாவது குரூப் பிள்ளைகள் கேம்ஸுக்கு அடிமை. எந்த அளவுக்கு சொன்ன பிள்ளைகள் முந்தியெல்லாம் பயோ படிக்கிற பிள்ளைகள் அப்படி டாக்டராக ஒரு கனவு ஆசையோட படிப்பாங்க. இப்ப அந்த பிள்ளையும் பிள்ளைகள் ஒரு இன்டர்வல் கொடுத்தா அடுத்த செகண்ட் போனை தான் பார்க்குது. எந்த டைமும் போனை எப்படி ஏந்திர வண்ணம் தான் தெரியுது.